Hello friends, welcome to Vennila Veetu Virundhu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஓட்ஸ். காலையில் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, வேலைக்கு போகிறவங்க, எதுவுமே சாப்பிடாமல் வெறும் வயிற்றோடு போகிறவங்களுக்கு ஒரு ஹெல்த்தான ட்ரிங்க்ஸ் இது. இதை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி வாங்கியிருக்க ஓட்ஸின் பெயர் கிரேசி ஓட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஃபைபர் சத்து இருக்குது. 2 குழிக்கரண்டி ஓட்ஸ் எடுத்துக்கலாம். ஒரு 5-6 பாதாம் பருப்பு, 5-6 முந்திரி பருப்பு, ஒரு 5-6 பீஸ் தேங்காய், 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரையை சேர்த்து இந்த ட்ரிங்க்ஸை தயாரிக்க போகிறேன். ஒரு அகலமான இண்டாலியம் பால் பாத்திரத்தை அடுப்பில் வைத்து விட்டு அதில் 2 குழிக்கரண்டி ஓட்ஸை சேர்த்துக்கலாம். அதில் 4 கப் தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டியை வச்சு நன்கு கலந்து விட்டுக்கலாம். அது கொதி வர்றதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி, பாதாம், தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி விடாமல் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பக்குவத்தில் அரைச்சா போதும். இப்போ ஸ்டவ்வில் இருக்க ஓட்ஸ் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நல்லா அதை கலந்து விட்டுட்டு இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பாதாம், முந்திரி, தேங்காய் இந்த கலவையை கலந்து நல்லா கலந்து நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுடலாம். இந்த கலவையை கலந்த உடனே நல்லா ஓட்ஸு ஒரு கொதி கொதித்து பொங்கி வரும். வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஓட்ஸ் எடுத்து பரிமாறிக்கலாம். இந்த ட்ரிங்க்ஸை எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 சுவையில் குடிக்கிறவங்க இருக்காங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சால்ட்டு போட்டு குடிக்கிறவங்க, இன்னொருத்தர் ஸ்வீட்டு போட்டு சாப்பிட்றவங்க. இவங்களுக்கு வசதியாக சால்ட்டு ஒரு கப்பில், ஸ்வீட் ஒரு கப்பில் நம்ம வச்சிடலாம். அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி போட்டு இந்த ட்ரிங்க்ஸை குடிக்கலாம். ஒரு அருமையான சுவையில் salt and sweet oats drink ready ஆகிடுச்சு. ரொம்ப குயிக்காக செய்திடலாங்க. மொத்தத்தில் ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆச்சு இதை செய்யறதுக்கு. பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை விரும்பி இதை குடிப்பாங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.